புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடை வள்ளல் என்று நீங்கள்லாம் சொல்கிறீங்க. அந்த கொடை வள்ளல் தன்மை யாரிடம் கற்றுக்கொண்டார் தெரியுமா? ஒரு நகைச்சுவையாளரிடம். அவர்தான் என்எஸ் கிருஷ்ணன். அவரை பார்த்து தான் தானும் கொடுக்க வேண்டும் என்ன எப்படி வந்தது? என்எஸ் கிருஷ்ணன் இறந்ததுக்கு எம்ஜிஆர் அவர்கள் போயிருக்காரு. பெரிய கூட்டம், திடுமுகடான கூட்டம். ஒரு சிரிக்க வைத்தவருக்கு, நகைச்சுவை செய்தவருக்கு இவ்வளவு ஒரு கூட்டமான்னு பார்க்கும்போது கடுமையாக உதவி செஞ்சவர், கடனை வாங்கியெல்லாம் உதவி செஞ்சவர். ஐயா பொண்ணுக்கு சடங்கு வச்சிருக்கியா அப்படின்னு ஒருத்தன் வந்து நிற்பான். என்எஸ் கிருஷ்ணன் கொடுக்கன்னு ஆசை இருக்கும். பக்கத்தில் டீயை மதுரம் விட மாட்டாங்க. எல்லாத்தையும் கொடுத்தா எப்படி அப்படி இருந்தும் போய் டீ டீ கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு வெங்கல கூத்துல தூக்கி ஓடுறான்றார். தூக்கிட்டு ஓடிட்டான். ஐயா ரெண்டாவது பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுப்பார். போய் படி, எல்லாம் சரியாக போயிடும். புத்தகத்துக்குள்ளே ஒரு ரூபா நோட்டாக வச்சு கொடுப்பார். தன் வாழ்நாள் முழுதும் கடனை கூட வாங்கி வாங்கி கொடுத்த கொடை வள்ளல்னால தான் அவர் கூட்டத்துக்கு வந்த, அவர் இறந்ததுக்கு வந்த கூட்டத்தை பார்த்து நாமளும் பிறருக்கு சேவை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் இவ்வளவு கூட்டத்தை சம்பாதிக்க முடியும் எண்ணி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உருவானார்.